வணக்கம். நட்பென்ற கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. நட்பு இணையில்லா உறவு, இதயம் மகிழும் இணைவு, உன்னத உறவு, உணர்வின் பகிர்வு நட்பு. இணையில்லா உறவு, இதயம் மகிழும் இணைவு, உன்னத உறவு, உணர்வின் பகிர்வு நட்பு. தோல்வியிலும் வெற்றியாகி துன்பத்திலும் கைகோர்த்து, தோல்வியிலும் வெற்றியாகி துன்பத்திலும் கைகோர்த்து, வேஷங்கள் களைந்து பாசத்தாலே சேர்த்தணைக்கும் பரிசுத்தமான பூ நட்பு. வேஷங்கள் களைந்து பாசத்தாலே சேர்த்தணைக்கும் பரிசுத்தமான பூ நட்பு. நட்பிற்கு மொழி இல்லை, எல்லை இல்லை. நட்பென்றால் அழகு, நட்பென்றால் நல்லுறவு. நட்பிற்கு மொழி இல்லை, எல்லை இல்லை. நட்பென்றால் அழகு, நட்பென்றால் நல்லுறவு. நட்பென்பது ஒரு வார்த்தையல்ல, நம்மை நம்பும் உறவு, நதியெனும் உணர்வு. நட்பென்பது ஒரு வார்த்தையல்ல, நம்மை நம்பும் உறவு, நதியெனும் உணர்வு. உதிரத்தில் பிறந்த உறவல்ல, உன்னத வாழ்வியல் பயணத்தில் உறவாகி வந்த சஞ்சீவி மருந்து. உதிரத்தில் பிறந்த உறவல்ல, உன்னத வாழ்வியல் பயணத்தில் உறவாகி வந்த சஞ்சீவி மருந்து. சிறு சிறு சந்தோஷங்களில் குதித்திடும் நிழல், துக்கமெனும் இரவில் ஒளி தரும் தீபம் நட்பு. சிறு சிறு சந்தோஷங்களில் குதித்திடும் நிழல், துக்கமெனும் இரவில் ஒளி தரும் தீபம் நட்பு. முழுமையான வாழ்வியல் புத்தகம், அழகான சுதந்திரத்தில் மலரும் பூ நட்பே. முழுமையான வாழ்வியல் புத்தகம், அழகான சுதந்திரத்தில் மலரும் பூ நட்பே. அழகான சுதந்திரத்தில் மலரும் பூ நட்பே. நன்றி, வணக்கம்.